Praise the Lord. அவரை தியானிக்கிற தியான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும் என்று மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராக இயேசு சொல்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பூலோகத்தில் நீங்கள் எவைகள் கட்டவிழ்க்கப்படுகிறதோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும் மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறார். எப்படியாப்பட்டவைகளை கட்டவிழ்ப்பார் இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில்? அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷ புத்தகம் 11ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு அவனை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார். மரித்து போன லாசரோட வாழ்க்கையை கட்டவிழ்க்க சொன்னார். உன்னோட வாழ்க்கையில மரித்து போன எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் கட்டவிழ்க்க சொல்லுவார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ரெண்டாவது பார்க்குற சங்கீதம் 105:20ல பார்க்குறோம். ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னார். ஜனத்தின் அதிபதி அவனை விடுதலையாக்கினார் பார்க்கிறோம். யோசேப்பு சிறை போல காணப்பட்ட வாழ்க்கையை கட்டவிழ்க்க சொன்னார் என்று பார்க்கிறோம். அன்பான கர்த்தர், வாழ்க்கை சிறை போல போய் கொண்டிருந்தா இந்த மாதம் உன்னோட சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் கட்டவிழ்ப்பார். மூன்றாவது பார்க்குற லூக்கா சுவிசேஷ 1:64ல பார்க்குறோம். உடனே அவன் வாய் திறக்கப்பட்டு அவன் நாவை கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை சோத்தரித்து பேசினான் என்று பார்க்கிறோம். உன் நாவு கட்டப்பட்டிருந்தா இந்த மாத ஆண்டவர் நாவை கட்டவிழ்ப்பேன் என்று சொல்ற. எப்படியாப்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் இந்த மாதம் அந்த கட்டிலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். உன்னையும் குடும்பத்தை இந்த மாதம் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.